Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை எடுத்து அதோட இலையை மட்டும் நல்லா அந்த நரம்பெல்லாம் இல்லாமல் இலையை மட்டும் நல்லா உருவி எடுத்து நல்லா ரெண்டு தடவை கழுவி வந்து எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கரலாம். அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கரலாம். இது லேசாக வறுபடவும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கரலாம். சீரகம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கரலாம். இந்த பொரியலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து நல்லா அலசி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் இதோட வந்து சேர்த்துக்கரலாம். முருங்கைக்கீரை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப தெரியும். நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுட்டோம்னா சுருங்கிரும். முருங்கைக்கீரை வந்து இந்த தண்ணியிலேயே தான் வேகணும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டுட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுறணும். இல்லைன்னா வந்து உப்பு வந்து ஒன்றில் பிடிக்கும், ஒவ்வொரு இலையில வந்து பிடிக்காமல் இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்பப்போ வந்து இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம எடுத்தெடுத்து நல்லா திறந்து விட்டு நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கிறணும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம தண்ணியே ஊற்றலை. தண்ணி ஊற்றாமலே அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த தண்ணி வத்துற அளவுக்கு மூடி போட்டு நம்ம வதக்கணும். இப்போது தண்ணியெல்லாம் வந்து நல்லா வத்திருச்சு. நான் அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மூடி போட்டு அப்பப்போ திறந்து திறந்து நல்லா கிளறி விட்டேன். இப்போ தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம மூடி போடாமல் கிண்டி விடணும். இது இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கிருச்சு. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பொறுமையாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு சுருளை வதக்கிக்கிறலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ கடைசியாக வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறலாம். தேங்காய் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ முருங்கைக்கீரை பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி வெந்தய குழம்புக்கு சைடிஷாக வந்து முருங்கைக்கீரை பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். ரெண்டு முட்டையை அவிய போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிடுங்க. கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.